This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the best review portal site. நாம ஆன்லைன்ல எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் அதுக்கு ரிவ்யூ பார்க்கறது வழக்கமாக வச்சிருக்கோம். ஸோ அந்த ரிவ்யூவை ஜென் ரிவ்யூஸ்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பொருள் நல்லதாகவும் தரமானதாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ நாம எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஒரு தடவை ரிவ்யூ பாருங்க. ஓகேங்களா? ஜென் ரிவ்யூஸோட லிங்க் வேணும் அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நதிகளை காப்போம். ஓகேங்களா? நாம் மறந்து போன ஒரு விஷயம்தான் நதிகளை காப்போம். அதே நதிகளை வந்துட்டு சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதான். ஏன்னா இருக்கிற இல்லாத நதியை காப்பாற்ற முடியாது, இருக்கிற நதியவாவது நம்ம சுத்தமாக வச்சுக்கலாம். அப்போ தான் நாமளும் உயிர் வாழ முடியும். நம்ம உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியமான தேவைகள் நதியும் ஒன்று. ஓகேங்களா? அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் வாங்க உள்ளுக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நதிகளை வந்துட்டு சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு எதுக்கு, எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நதிகள்னால தான் நமக்கு வந்துட்டு குடி தண்ணீர் அப்படிங்கிறது வந்துட்டு கிடைக்கிது. ஏன்னா நதிகள் வந்துட்டு ஒவ்வொரு நதியும் வந்துட்டு ஊற்றெடுத்து மண்ணுக்குள்ளேருந்து வர தண்ணி தான் வந்துட்டு நதிகள். கடலில் போய் சேருது, வீணாக தான் கடலில் போய் சேருது. கடலில் போய் சேர்கிற தண்ணி அத்தனையுமே உப்பாக மாறி யாருக்கும் உபயோகம் இல்லாமல் போகுது. சரி, அதுதான் அப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் உள்ளுக்குள்ளே இருந்து நீர்த்தேக்கங்களை அத்தனையுமே அழிச்சிக்கிட்டு நதிகளை வர வழியை அடிச்சுட்டு நதிகளை இல்லாமல் பண்ணிட்டோம். சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நதிகளோட அவசியம் ரொம்ப தேவையாக இருக்குது. அதுவும் நம்ம இந்தியாவில் ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. வெளிநாட்டிலலாம் வந்துட்டு நதிகளை வந்துட்டு ரொம்ப தூய்மையாக வச்சு அதை வந்துட்டு போற்றி பாதுகாக்கிறாங்க. நம்ம ரொம்ப அசால்ட்டாக இருக்கோம். இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் நம்ம நதிகளில் சுத்தமான நதி, சுத்தமான நீர் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கங்கையை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா மற்ற எல்லா இடத்துலையுமே டையிங் அது இது நிறைய வேஸ்டேஜெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கங்கையிலையும் கலந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் கங்கையில் வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, கங்கை இன்றைக்கி வரைக்கும் நீர் வந்துட்டு தூய்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்துட்டு சயின்ஸ் படி அதை வந்துட்டு டெஸ்ட் பண்ணி அந்த நீர் வந்துட்டு தூய்மையான நீர் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி அதை வந்து சர்டிஃபிகேட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் பார்க்கறக்கு நல்லா இல்லைங்க. மற்றபடி மற்ற எல்லா நதிகளும் இருக்குது. இன்றைக்கி கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனா, அப்புறம் நிறைய இருக்குது. இது அத்தனை நதியுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்ணில் பார்க்க முடியாமல் தான் இருக்குது. தயவு செஞ்சு நாம் அதை சுத்தம் பண்ணி வைப்போம். ஆனால் இதுக்கு முரண்பாடாக ஒரே ஒரு கருத்து இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்க ஒரு நதி தான் உலகத்திலேயே மிக தூய்மையான நதி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுதான் மேலே இருக்க இமேஜை நான் போட்டிருக்கேன். அதை வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு கப்பலில் வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த நதி வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேகாலயா மாநிலத்தில் உள்ள ஷில்லாங் அப்படிங்கிற இடத்துலேருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த நதி வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே கீழே இருக்க கல், மண், தாவரங்கள் அது அத்தனையுமே வந்துட்டு மேலே இருக்கவங்களுக்கு தெரியுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இமேஜ் வந்துட்டு அந்த படகு வந்துட்டு காற்றுல பறந்துட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக காற்றுல பறக்கலைங்க, தண்ணியில் தான் மிதக்குது. அது வந்துட்டு ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க, உள்ள மக்களெல்லாம் இருக்காங்க, அது பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ அந்த ட்ராவல் பண்ணிகிட்ருக்க அந்த இமேஜில் கூட கீழே இருக்கிறதெல்லாம் தெரியுதுன்னா அந்த நதி எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இவ்வளோ சுத்தமான நதியும் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. ரொம்ப அசுத்தமான நதிகளும் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. ரெண்டையுமே நம்ம தான் பாதுகாக்கணும். ஆனால் நம்ம பாதுகாக்க தவறிட்டோம். அப்படி பாதுகாத்ததில் நம்மளுடைய மேகாலயா மக்கள் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் பண்ணலாம். ஏன்னா அவங்க தான் இந்த நதியை வந்துட்டு அவ்வளவு பாதுகாப்பாக சுத்தமாக வச்சுருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நதியும் பாதுகாத்து சுத்தமாக அதோடய வழித்தடங்களை மறைக்காமல் வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட வாழ்வாதாரம் ரொம்பவும் உயரும், குடி தண்ணீருக்கு பிரச்சனையே இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி இந்த முடிவை எடுப்போம். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம நதிகளை பாதுகாப்போம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க.